வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது இரவு நேரத்தில் ஸ்கூட்டர் ஹேண்டில் பாரில் சுற்றி இருந்துச்சு இந்த பாம்பு. என்ன பாம்புன்னு தெரியல. இது எந்த வகையான பாம்பு அப்படின்றத தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
ஈஸியாக வந்துடும்.
இது ஒரு குட்டி பாம்பு. என்ன பாம்புன்னே தெரியல. நிறைய டாட்ஸ் அந்த மாதிரி இருக்குது, மார்க்கெலாம் இருக்குது. என்ன பாம்பு என்று இது தெரியவில்லை. இது என்ன பாம்புன்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். பாலாம் பாலாம் வேறு க்ளோஸ் ஆகிடு. நல்ல பாம்பு தானே? ஆமாம், அப்படியே தெரியும் பார்த்துக்க. தலை நிற்க மாட்டேன். க்ளோஸ் ஆகிடு தலை. அடப்பா, என்ன பாம்புன்னே தெரியல. இந்த கோடை பாரு, இது பாரு, இதை கேட்ச் பண்ணு, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ரைட்.
ஆஃபா. ஏய், நிறைய இருக்கு. இது பிடிக்காது போல இந்த ஸ்மெல்லு. வெளியாச்சு வெளியாச்சு.
எந்த அளவுக்கு அது உஷாரா இருக்கு பாரு.